நம பார்வதி பரமேஸ்வர ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும், நமச்சிவாயவே நாரி விச்சையும், நமச்சிவாயவே நானவின்றேத்துமே, நமச்சிவாயவே நன்னெறி காட்டுமே. திருச்சிற்றம்பலம். சிவபெருமானுடைய 64 திருவடிவங்களை தொடர் பதிவாக பார்த்துக்கிட்டு வர்றதில் இன்றைக்கி நம்ம பார்க்குறது கஜயுக்த மூர்த்தி அப்படின்னு சொல்கிறப்படுற கயாசுரனை அழித்த வடிவம். கயாசுரன் யானை வடிவு கொண்ட ஒரு அசுரன். அவன் இறப்பில்லாத ஆயிலும் வல்லமையும் வெற்றியும் அடைய நான்முகனை வேண்டி பெருந்தவம் புரிஞ்சார். அவன் தவத்திற்கு மகிழ்ந்து காட்சியளித்த நான்முகன், உனக்கு யாது வரம் வேண்டும் அப்படின்னு கேட்டார். அதற்கு கயாசுரன், ஐயனே, நான் எப்போதும் இரவாமல் இருக்க வேண்டும், எல்லாரையும் வெற்றி கொள்ள வேண்டும் என்றான். புன்னகை புரிந்த நான்முகன், அவ்வாறே ஆகட்டும், ஆனால் சிவபிரானை எதிர்த்தால் பெற்ற பேறு அழியும் அப்படின்னு நிபந்தனையோட நான்முகன் அவருக்கு வரம் அளித்தார். நான்முகன்கிட்ட வரம் பெற்ற கயாசுரன் அனைவரையும் துன்புறுத்த தொடங்கினார். இந்திரன் ஊர்தியான ஐராவதத்தை வாழ பிடிச்சு அதனை சுழற்றி வீசினார். அக்னி, யமன், நிருத்தி ஆகிய எந்திசை காவலர்களையும் போரிட்டு வென்றார். எனினும் அவனுடைய போர் வெறி தணியவில்லை. தன் குலத்தை சார்ந்த தானவர்களையும் அழிக்க முற்பட்டார். கயாசுரனுடைய கயமைத்தனத்தைக் கண்ட அருத்தவத்தை மேற்கொண்ட சான்றோர்கள் காசி நகரை அடைஞ்சு எல்லாம் வல்ல பரமேஸ்வரனை தொழுது, அருட்பெருங்கடலே, ஆபத்திற்புனையே, ஆனந்த வெள்ளமே, நான்முகனின் வரத்தினை பெற்ற கயாசுரன் தேவர்களை பாடாய் படுத்துகிறான். ஆணவம் தலைக்கேறியவனாய் அகில உலகத்தில் உள்ள உயிர்களையும் எல்லாம் கொன்று வருகிறான். செருக்கு தலைக்கேறி எங்களை துரத்தி வருகிறான். தாங்கள்தான் எங்களை காத்தருள வேண்டும் அப்படின்னு வேண்டிக்கிட்டாங்க. அஞ்சேல் அஞ்சேல் அப்படின்னு சொன்ன இறைவர் அவர்களுக்கு அபயம் அளித்தார். அருந்தவத்தோர் காசி நகர் சென்று சிவபிரானிடம் முறையிட்டதை அறிந்த கயாசுரன் கோபங்கொண்டு அவர்களை அழிக்க காசி நகருக்கு தேடி வந்தான். ஆணவம் தலைக்கேறிய பரமனின் ஆலய திருவாயில அடைஞ்சான்.
ஆணவம் தலைக்கு ஏறிய கயாசுரன் பரமனுடைய ஆலய திருவாயில அடைஞ்சான். நான்முகனின் எச்சரிக்கையையும் மறந்துட்டான். ஆழக்காலத்தை அருந்திய நீலகண்டனின் திருவாயில் அது என்பதையும் மறந்து இடி போல் முழங்கினான். பெருமானிடம் அடைக்கலம் புகுந்தவர்கள் அதிர்ந்து போனாங்க. அரவாபரணன் அஞ்சாதீர்கள் அப்படின்னு கூறிக்கொண்டிருக்கும் போதே கயாசுரன் பெரிய உருவம் கொண்டு எம்பெருமான் முன்னிலையில் நின்று அவரை எதிர்க்க முற்பட்டான். சிவபெருமான் சினம் கொண்டு தீப்பொறியை விழிவழி சிதறி தம் திருவடியால் கயாசுரனை உதைத்து தள்ளி யானை வடிவமேற்ற அவனுடைய தோலை உரிக்க உமை அது கண்டு நடுங்கினாள். கச்சியப்ப சிவாச்சாரியார் கந்தபுராணத்தில் இடம்பெற்றிருக்கிற ததீசி உத்தர படலத்தில் 3 பாடல்களில் இந்த வரலாற்றை விவரித்து பாடி இருக்கார். மதித்து வேலமாந்தனவன் வருதலும் வடவை உதித்த வன்னியும் அச்சுர வெறி விழி தொருதன் கதித்த தாழ்கொடு தள்ளவே கயாசுரன் கவிழ்ந்து பதைத்து வீழ்த்தலும் மதித்தனன் சிரத்தையோர் பதத்தால் ஒரு பதத்தினை கவானுரு திருக்கரத்துகிரால் வெறிநடை பிளநீர் இருத்தால் புடைமேவ குருதி கக்கியே யோலிட அவுணர் குலத்து கரியுரித்தனன் கண்டும் நின்றம்மையாயும் கலங்க ஐயன் மிக்கதன் கதிரினை குருதி நீரராத மையல் யானவன் ரோலை மேற்கொண்டனன் மறைத்தான் செய்ய கோளோடு கரியகோள் இருவரும் செறிந்து வெய்யபானுவின் நடுவூர் கவர்ந்து மேவியது போல அப்படின்னு கந்தபுராணத்தில் கவினுர காட்டி இருக்காங்க. இறைவன் கயாசுரனை கொன்ற நிகழ்ச்சி காசியில் நிகழ்ந்தது. அதனால் காசியில் அமைஞ்சிருக்கிற ஒரு லிங்கத்துக்கு கீர்த்தவாசேஸ்வரர் அப்படிங்கிற பெயரும் வடமொழியில் இருக்குது அப்படிங்கிறத இந்த விஷயத்தை கூர்ம புராணத்தில் தெளிவாக சொல்லியிருக்காங்க. நமக்கு இருக்கிற வாழ்க்கையிலேயும் இருக்கிற அச்சங்களை எல்லாத்தையும் இறைவன் இருந்து நமக்கு அருள் புரிஞ்சு எல்லா ஆசியும் வழங்க வேண்டும் அப்படின்னு பிரார்த்தனை செய்கிறேன். நம்ம பார்வதி பரமேஸ்வர ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.